தாம்பரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமுமுக சார்பில் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோளில் கருப்பு அணிந்தும் கையில் கருப்பு கொடி ஏந்தி கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோளில் கருப்பு அணிந்தும் கையில் கருப்பு கொடி ஏந்தி சண்முகம் சாலை மசூதியிலிருந்து பேரணியாக சென்று கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், திராவிட கழக மாவட்ட தலைவர் முத்தையன் உட்பட தமுமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் பேசுகையில், தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் ஆறு பாபரி மசூதி இடிக்கப்பட்டதை கண்டித்து கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது எனவும், ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற எஸ் ஐ ஆர் வாபஸ் பெற வேண்டும், காலம் காலமாக வணக்க வழிபாட்டு வக்பு வாரிய சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும், இந்த நாட்டில் பாபரி மசூதி தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரத்திற்கு முன்னர் மசூதிகள், கோவில்கள், கிறிஸ்துவ ஆலயங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நாடாளுமன்றத்தில் வணக்க வழிபாட்டு சட்டம் இயற்றப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி பிறகு நாட்டில் உள்ள மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பள்ளி வாசல்கள் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதாவது சங்பரிவார்களிடம் அவர்கள் எச்சரிக்கை செலுத்துவ செல்லுவது கண்டிக்கத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சட்டத்தின் வணக்க வழிபாட்டை கொண்டு வர வேண்டும் என கூறி இந்த போராட்டம் தொடரும் என தெரிவித்தார்.
நாடாளுமன்றப்படுத்திய இந்தியாவின் மக்களை இந்தியாவின் மக்களை ஓட்டுரிமை சோதிக்கின்ற தீர்ப்பை வழங்காதே. வடநாடு இல்ல, வடநாடு இல்ல. தமிழ்நாடு, தமிழ்நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு.
திராவிட மதவெறிக்கு இடமில்லை.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
எஸ் ஐ ஆர் முறியடிப்போம், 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 வக்பு திருத்த சட்டத்தை,
எஸ் ஐ ஆர் முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம். வக்பு திருத்த சட்டத்தை,
வழி வரி கொள்ளையை நடத்த நினைக்க, நடத்த நினைக்க,
வழி பறி கொள்ளையை நடத்த நினைக்க, நடத்த சட்டத்தை,
சாபக்காரி சட்டத்தை தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
சாவக்கார சட்டத்தை தமிழகத்திலிருந்து முறியடி நீங்குகவே, நீங்குகவே, மதவெறி பாசிசம் நீங்குகவே, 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 மதவெறி பாசிசம் நீங்குகவே. போராட்டம் இது போராட்டம், தமுமுகவின் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அநீதியை எதிர்க்கும் ஆர்ப்பாட்டம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம். மிருக கணக்கில் மனிதம் சாய்த்த, மிருக கணக்கில் மனிதம் சாய்த்த டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியருடைய உத்தரவுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற எஸ்ஆர்ஐ வாபஸ் வாங்க வேண்டும். காலங்காலமாக பின்பற்றக்கூடிய வணக்க வழிபாட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய வக்ஃபு திருத்தச் சட்டத்தை, இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொள்ளடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட வக்ஃபு திருத்தச் சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த நாட்டில் பாபர் மசூதியை தவிர மற்ற அனைத்து வணக்க வழிபாட்டு தலங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாடு விடுதலைக்கு முன்பாக எப்படி இருந்ததோ, கோயிலாகவோ சர்ச்சாகவோ மசூதியாகவோ பல்வேறு வணக்க வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. அந்த சட்டத்தை உடனடியாக உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் நடுவு நீதிமன்றத்திலையும் கீழ்மன்றத்திலையும் அனுப்பி வைக்கப்பட்டு அது அணி அது அடிப்படையில் தான் தீர்ப்புகள் வாசிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாட்டில் இருக்கக்கூடிய மூவாயிரத்தி சில்லற பள்ளிவாசல்களிலும் முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களை எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும், அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய சங்கு பரிவார்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை அவர்கள் எச்சரிக்கை சொல்வதும், அதே போல் ஞானவாய்ப்பு பள்ளிவாசலில் நீதிபதிகளே சட்டத்துக்கும் புறம்பாக தீர்ப்பு கொடுப்பது, ஞானவாய் பள்ளிவாசலுக்குள் லிங்கம் இருந்ததா இல்லையா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றமே உத்தரவு போடுவது, அதே போல் சம்பல் பள்ளி பள்ளிவாசலில் உள்ளே கோயில் இருந்தது என்று ஆராய்ச்சி செய்வதற்கு முயல்வது, தாஜ்மஹாலை கோயிலாக சிந்தரித்து வழக்கு போட்ட அந்த வழக்கை எடுப்பது, நேற்று திருப்பரங்குன்றத்தில் எல்லைக்கல் மேல் தீபம் ஏற்றுங்கள், சிக்கந்தர் மலை இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நீதிபதிகள் தங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை புறந்தள்ளிவிட்டு தான் சார்ந்திருந்த கொள்கையின் அடிப்படையில், தான் சார்ந்திருந்த ஆர் எஸ் எஸ் கொள்கையின் கோல்வக்கர் சாவர்க்கர் சொல்லக்கூடிய அந்த சட்டங்கள் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். அந்த தீர்ப்பை நாங்கள் எதிர்க்கின்றோம். முழுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வணக்க வழிபாடு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என கேட்டு தொடர்ச்சியாக ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டம் இன்னும் தொடரும்.
தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்துவ தேவாலயங்களும் தனிநபர் வந்து வழக்கு பதிவு பண்ண முடியுமா? உயர்நீதிமன்றங்கள் இது மாதிரி அந்த கோயில்களை இடிக்க வேண்டாம், அதுவும் வழிபாட்டு ஸ்தலங்களை வந்து ஆணையிட்டு இடிக்க, அதெல்லாம் உங்களோட கருத்து எப்படி எப்படி பார்க்குறீங்க?
நேற்று திருப்பரங்குன்றத்தில் கூட நீங்க பார்க்கலாம், தமிழகத்தில் தான் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் தமிழ்நாடு அரசு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தொழில் பாதுகாப்பு படையை அழைத்து செல்லுங்கள் என்று ஒரு நீதிபதி சொல்கிறார் என்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இருக்கும்போது, தமிழக மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது, நாடாளுமன்ற எம்பிகள் இருக்கின்றார்கள், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், மாநகராட்சியுடைய மேயர் துணை மேயர் இருக்கின்றார்கள், நாட்டில் அனைத்து விவோக்களும் தாசில்தார்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கின்றார்கள். நாட்டு உள்கட்டமைப்பை உடைக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு நீதிபதி மூலியமாக, நீதிமன்றங்கள் மூலியமாக நீதிபதிகளை வைத்து சங்கிலி செய்து கொண்டிருக்கின்றார். இது புதிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் எப்படி கே கே ஐயாறு பாபர் பள்ளிவாசலை பூட்டினார்களோ, அதே போல் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பூஜை செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்களோ, பிறகு எப்படி மூணு பங்காக பாபர் மசூதி இடத்தை பிரித்து கொடுத்தார்களோ, பிறகு எடுத்தவர்களுக்கே அந்த இடம் சொந்தம் என்று எப்படி நீதிமன்றம் மூலியமாக அவர் கொடுத்தார்களோ, இன்னும் அதிகமாக செய்வார்கள். இதை மக்கள் முறியடிப்பார்கள். வெகு தூரம் இல்லை மக்கள் புரட்சி வெடிப்பதற்கு.